கொடி நன்னாரி பூவு இப்போ படர்ந்து கிடக்குது. வசந்தி மருத்துவ சேனலில் நாங்கள் வீடியோ போடுறோம். கொடி நன்னாரி பூவு எங்கள் ஏரி பக்கத்தில் வேலி மேலே படர்ந்து கிடக்குது. இதனுடைய நன்மைகள் வந்து ரொம்ப குளிர்ச்சி தன்மை கொண்டது. நன்னாரி பால் அப்படின்னு குடிக்கிறீங்க, அதெல்லாம் ஒரிஜினல் கிடையாதுங்க. பாருங்கள், கொடி நன்னாரி ஏற்கனவே நில நன்னாரி ஒரிஜினல் நன்னாரி போட்டிருக்கேன். கொடி நன்னாரி நிலைய நிறையா இருக்குது பாருங்கள். பூ பொறிச்சு கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். இது எங்களுக்கு கொஞ்சம் தேவைப்படுது ஜூஸ் போட, அதனால் எடுக்க வந்திருக்கோம். இது வந்து இங்கே பார்த்துக்காங்க, பூ பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. தாங்க கொடி நன்னாரி. இலைய பாருங்க, இதில் பறித்தா பால் வருங்க. இந்தா பால் வருதா? இதாங்க கொடி நன்னாரி. சாப்பிட்டாக்கா ஆரி கதிர திங்கிற மாதிரியே இருக்கும். இது உங்களுக்கு வேணும்னா இது உங்களுக்கு வேணும்னா இந்த சீசனில் எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் ஏரியில் நிறையா இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க இதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இது எதுக்கு இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, வெப்பம் உடம்புல வந்து ரொம்ப சூடாயிருது, கொஞ்சம் வெயிலில் போனால் கூட நம்மளுக்கு சூடாகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இதை பவுட்ரு பண்ணி ஸ்டோரி பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து எடுத்தெல்லாம் அனுப்ப முடியாதுங்க. எடுத்து சொந்தமாக யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வேணால் இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து பணம் கேட்டாலும் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. அதனால் வந்து எங்கள் ஊரில் இருக்குது, ஏரியில் இருக்குது, அதுவும் முள் மேலே தான் இருக்குது. கஷ்டப்பட்டு எடுக்கணும். தேவைப்பட்டவங்க எடுத்துக்காங்க. இந்த ஒன்றுக்கு எரிச்சலாக போகிறீங்க, நெஞ்சு எரியிறவங்க, இது வந்து ஜீரணம் ஆகாதீங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறீங்க, நீங்கள் மாத்திரை மருந்து தேடாமல் இந்த கொடி நன்னாரி எடுத்து ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க. இந்த மாதிரி இலை இலையாக பறித்து இந்த பூவோடு சேர்த்துங்க பாருங்கள், பால் வரும். பார்த்தீங்களா, பால் வரும். இலை இப்படி தான் இருக்கும். நான் ஏற்கனவே நில நன்னாரி நான் போட்டிருக்கேன். இதாங்க கொடி நன்னாரி. இந்த சீசனில் கிடைக்குங்க, எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் ஊரில் இந்த மாதிரி இருந்தால் எடுத்து வைங்க. நாட்டு மருந்து கடையில் இது கொடி நன்னாரி பவுடருன்னு கொடுத்தாங்களா நம்பாதீங்க, தயவு செஞ்சு நம்பாதீங்க. இதெல்லாம் ஒரு அரைக்கிலோ பவுட்ரு, அரைக்கிலோ இலைய பவுட்ரு அரைச்சா தான் நூறு கிராம் ப ஐம்பது கிராம் வரும். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான மூலிகை இது. இந்த மாதிரி நம்பாதீங்க. இன்றைக்கி நாட்டு மருந்து கடையில் விளம்பரத்தை போட்டு கூட விற்பாங்க. கொடி நன்னாரியை ஒரிஜினலாக பார்த்துக்கங்க. பாருங்கள் எப்படி புல்லு முள் மேலே படர்ந்துருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு தேவைப்படுறீங்க இந்த மாதிரி மூலிகை கிடைச்சிதுன்னா நீங்கள் உண்மையாக எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு தான் நாங்கள் வந்து வீடியோ போடுறோம். இது வந்து மக்களுக்கு தெரியணும்னு தான் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், பூவோடு இருக்குதுங்க.